அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். மின்வேதியியல் பாடத்திலிருந்து எரிபொருள் மின்கலம் பற்றி தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முக்கியமாக ஹைட்ரஜன் ஆக்சிஜன் எரிபொருள் மின்கலத்தை பற்றி புரிஞ்சுக்க போகிறோம். மின்கலம் அப்படிங்கிறத இங்கிலீஷில் செல், பேட்ரி அப்படின்னு சொல்லுவோம். செல்லு, பேட்ரி இதெல்லாம் எதுக்கு? அதிலிருந்து நம்ம மின்னாற்றலை யூஸ் பண்ணிப்போம். இது நமக்கு தெரியும் இல்லையா? இந்த எரிபொருள் மின்கலத்தில் பார்த்தீங்கன்னா எரிபொருட்களை எரிச்சா நமக்கு என்ன கிடைக்கும்? ஆற்றல் கிடைக்கும் இல்லையா? அந்த ஆற்றல் மின்னாற்றலா மாற்றப்படுற ஒரு மின்கலம் தான் எரிபொருள் மின்கலம். இதை ஒரு கேல்வானிக் மின்கலம் அப்படின்னு சொல்றோம். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், இந்த கேல்வானிக் மின்கல கட்டமைப்பிற்கான அடிப்படையே என்னது? நேர்மின்வாயும் எதிர்மின்வாயும் ஒரே கலன்ல இருக்காது, தனித்தனியா செப்பரேட் பண்ணி வச்சிருப்பாங்க. அதனால தான் இந்த ஹைட்ரஜன் ஆக்சிஜன் எரிபொருள் மின்கலத்தை ஒரு கேல்வானிக் மின்கலம் அப்படின்னு சொல்றோம். பொதுவா இந்த எரிபொருள் மின்கலத்தை இப்ப நீங்க பாக்குற மாதிரி சிம்பிளா புரிஞ்சுக்கிறதுக்கு ரெப்ரசன்ட் பண்ணலாம். எரிபொருள் வேணும் இல்லையா? ஸோ அந்த எரிபொருள் பாருங்க, இந்த பக்கம் இருக்கிறாரு. அந்த எரிபொருள் ஒரு மின்முனை கூட கான்டாக்ட்ல இருப்பாரு. இந்த மின்முனை மின்பகுளியில இருப்பாரு. அதே மாதிரி மின்முனை அப்படின்னு சொல்றப்ப நேர் மின்முனை, எதிர் மின்முனை ரெண்டு பேர் இருப்பாங்கல்ல, ரெண்டு பேரும் மின்பகுளியில இருப்பாங்க. ஆக்சிஜனேற்றி இந்த பக்கம் இருப்பாரு. சரியா? ஸோ இந்த மாதிரி தான் எரிபொருள், அதுக்கப்புறம் மின்முனை, அப்புறம் மின்பகுளி, அப்புறம் இன்னொரு மின்முனை, அப்புறம் ஆக்சிஜனேற்றி, இதெல்லாம் சேர்ந்தது தான் எரிபொருள் மின்கலம். இந்த மாதிரி தான் அந்த எரிபொருள் மின்கலத்தோட செட்டப் இருக்கும். ஹைட்ரஜன் ஆக்சிஜன் எரிபொருள் மின்கலம் மட்டும் இல்லாமல் இந்த எரிபொருள் மின்கலத்தில் மீத்தேன் ஆக்சிஜன் எரிபொருள் மின்கலம் இருக்கு, புரோப்பேன் ஆக்சிஜன் எரிபொருள் மின்கலம் இருக்கு. ஆனால் நம்ம இங்க பார்க்க போறது ஹைட்ரஜன் ஆக்சிஜன் எரிபொருள் மின்கலம். இப்போ இந்த எரிபொருள் மின்கலத்தில் என்னெல்லாம் இருக்கும்? கண்டிப்பா ஒரு எரிபொருள் இருக்கும். அந்த எரிபொருளை எரிய செய்யறதுக்கான ஒரு ஆக்சிஜனேற்றி இருக்கும். தகுந்த வெப்பநிலை வேணும், அழுத்தம் வேணும். அங்கே மின்பகுளியை யூஸ் பண்ணணும். அது இல்லாமல் எரிபொருள் மின்கலம், மின்கலம் இல்லையா? அப்போ கண்டிப்பாக மின்முனை வேணும். அந்த மின்முனை இங்கே வினையில் ஈடுபடாத மின்முனைகள், அதனால் அதை வினையுறா மின்முனை அப்படின்னு சொல்கிறோம். இங்கே எரிபொருள் யாருன்னா ஹைட்ரஜன் வாயு. ஆக்சிஜனேற்றி யாருன்னா கட்டாயம் ஆக்சிஜன், ஆக்சிஜன் வாயு. வெப்பநிலை பார்த்தீங்கன்னா 200 டிகிரி சி, அழுத்தம் 20லிருந்து 40 ATM. மின்பகுளி யாருன்னா நீர்த்த பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு கரைசல். வினையுறா மின்முனைகள் யாருன்னா நிக்கல், சரியா? நிக்கல் மற்றும் நிக்கல் ஆக்சைடை கொண்டுள்ள நுண்துளை கொண்ட கிராஃபைட். கிராஃபைட்டு தான் வினையுறா மின்முனை. ஆனால் இந்த கிராஃபைட்டில் நிறைய நுண்துளைகள் இருக்குது, நுண்துளைகள். அதில் நிக்கலும் நிக்கல் ஆக்சைடும் அதில் எம்பெட் ஆகிருக்கு, வச்சுருக்காங்க. இப்போ நீங்கள் படத்தில் பார்க்கறது தான் ஹைட்ரஜன் ஆக்சிஜன் எரிபொருள் மின்கலம். இந்த பக்கம் பாருங்க நேர்மின் வாய், இந்த பக்கம் ஹைட்ரஜன் வாயுவை அனுப்புகிறோம். ரைட் ஹேண்ட் சைடில் பாருங்க எதிர்மின் வாய், இந்த பக்கம் ஆக்சிஜனை அனுப்புகிறோம். இப்போ இது கேல்வானிக் மின்கலன், இது ரெண்டுத்தையுமே செப்பரேட் பண்ணியிருக்கிறாங்க. சரியா? இந்த வினையில் நீர் உருவாகும். ஸோ அது வெளியில் வர்றதுக்கான அவுட்லெட்டு தான் இது. இந்த ஹைட்ரஜன் ஆக்சிஜன் எரிபொருள் மின்கலத்தில் இந்த பக்கம் ஹைட்ரஜன் வாயுவை அனுப்புகிறாங்க, இந்த பக்கம் ஆக்சிஜன் வாயுவை அனுப்புகிறாங்க. இது நேர்மின் வாய். நேர்மின் வாயில ஆக்சிஜனேற்றம் நடக்கும். அப்போ அங்கே எலக்ட்ரான்கள் இழக்கப்படும். அந்த எலக்ட்ரான்கள் இங்கிருந்து வெளியில ஒரு சர்க்கியூட் வழியா நகர்ந்து இந்த மின்வாய்க்கு வரும். இந்த எதிர்மின்வாயில ஒடுக்கம் நிகழும். ஒரு ஒரு மின்வாயிலையும் என்ன வினை நிகழுதோ அந்த வினைக்கான சமன்பாட்டை நம்ம இப்போ எழுதிடலாம். நேர்மின் முனை பக்கம் ஹைட்ரஜன் வாயுவை தானே அனுப்புகிறோம். அந்த ஹைட்ரஜன் வாயுவும் சரியா ப்ளஸ் மின்பகுளி இருக்குல்ல, மின்பகுளி யாரு? பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு, நீர்த்த KOH கரைசல். அந்த OH- அயனியும், இந்த OH- அயனி எங்க இருக்கு? கரைசல் நிலையில இருக்கு. அதனால அதை எக்வஸ்னு போடுறோம். இவங்க ரெண்டு பேரும் வினை புரியுறாங்க. அப்ப அங்க நீர் உருவாகுது, எலக்ட்ரான்கள் இழக்கப்படுது. அந்த எலக்ட்ரானை E- மைனஸ்னு போட்டுடுறோம். இப்போ இந்த சமன்பாட்டை நம்ம பேலன்ஸ் பண்ணணும். இங்கே பார்த்தீங்கன்னா 2 ஹைட்ரஜன், இங்கே ஒரு ஹைட்ரஜன், 3 ஹைட்ரஜன் இருக்குது, இங்கே 2 ஹைட்ரஜன் இருக்குது. ஸோ இங்கே ஒரு 2 போடுறேன். சரியா? 4 ஹைட்ரஜன் ஆகிடுச்சு. ஸோ இங்கே 2 போடுறேன், 4 ஹைட்ரஜன் ஆகிடுச்சு. சரியா? 2 O இருக்குது, இங்கேயும் 2 O இருக்குது. ஆனால் சார்ஜ் பாருங்கள், 2 மைனஸ் இருக்குது, இங்கே 1 மைனஸ் தான் இருக்குது. ஸோ இங்கே 2 போட்டுடுறேன். ஏன் பென்சிலில் போட்டேன்றது இப்போ உங்களுக்கு புரியும். இது வந்து நேர்மின் முனையில் நடக்கிற வினை. இப்போ எதிர்மின் முனையில் என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கலாம். எதிர்மின் முனையில் ஒடுக்க வினை நடக்கும். ஒடுக்கம்னா என்னது? எலக்ட்ரான்களை ஏற்றுக்கொள்ளுதல். அப்போ இங்கே இழக்கப்படுற எலக்ட்ரான்கள் இங்கே எதிர்மின் முனையில் ஏற்றுக்கொள்ளப்படும். எதிர்மின் முனையில் என்ன வாயு அனுப்புகிறோம்? O2 வாயுவை. இந்த O2 வாயு ப்ளஸ் அங்கே இருக்கிற H2O இல்லை உருவான H2O, இது வந்து லிக்விட் இல்லையா? ஸோ L போட்டுக்கலாம். புக்கில் இருக்கோ இல்லையோ நம்ம L போட்டுக்கலாம். கூட இங்கே இழந்த எலக்ட்ரான்கள் இது எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஹெச் இருக்குது, ஓ இருக்குது, எலக்ட்ரான் இருக்குது, OH- அயனியாக மாறிடும். இப்போ இங்கே இந்த சமன்பாடை நம்ம என்ன பண்ணணும்? பேலன்ஸ் பண்ணணும். OH- மட்டும்தான் இந்த பக்கம் இருக்கிறாரு. அப்போ இங்கே நீங்கள் போடுற ஒரு நம்பர் மைனஸையும் பேலன்ஸ் பண்ணணும், ஹெச்சையும் பேலன்ஸ் பண்ணணும், ஓவையும் பேலன்ஸ் பண்ணணும். அப்போ இந்த ஓ பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் 2, இங்கே 1 3 இருக்குது, ஒத்தப்படை நம்பரில் இருக்குது. ஸோ ரெட்டப்படையாக ஆக்கிட்டால் பேலன்ஸ் பண்ணுறது ஈஸி. ஸோ இங்கே நான் 2 போடுறேன், கரெக்டாக? அப்போது 2 ஓ, இது ஒரு 2 ஓ, 4 ஓ ஆச்சு, 4 ஹெச் இருக்குது. ஸோ 4 போட்டேன்னா 4 OH, 4 ஓ பேலன்ஸ் ஆயிடுச்சு, 4 ஹெச் பேலன்ஸ் ஆயிடுச்சு, 4 மைனஸ் இருக்குது, அதனால 4 எலக்ட்ரான். இப்போது மைனஸும் பேலன்ஸ் ஆயிடுச்சு. ஸோ இப்போ ரிவர்ஸில் பாருங்கள், ஏன் வந்து பென்சிலில் போட்டேன்னு உங்களுக்கு புரியும். எப்போவுமே இழந்த எலக்ட்ரான்களும் ஏற்கப்படும் எலக்ட்ரான்களும் சமமாக இருக்கும். இங்கே 4 எலக்ட்ரானை இந்த வினையில் வாங்கப்பட்டிருக்குன்னா அந்த 4 எலக்ட்ரான் தான் இங்கே வெளிவந்திருக்கும். அப்போ இங்கே 4 போட்டதுனால நான் இங்கே 4 போடுறேன். அப்போ 4 மைனஸ், அப்போ இங்கே 2 மைனஸ் தான் இருக்குது. ஸோ இதையும் நான் 4 ஆக்குறேன். அப்போ இது 4 மைனஸ் ஆயிடுச்சு. அப்போ ஓ பாருங்கள், 4 ஓ ஆயிடுச்சு, இங்கே ஒரு ஓ தான் இருக்குது. ஸோ அதுக்காக 4 போடுறேன், ஓ 4 ஆயிடுச்சு. இப்போ ஹைட்ரஜன் பாருங்கள், 4 2 8 ஆயிடுச்சு. இங்கே 4 ஹைட்ரஜன் இருக்குது, இங்கே 2 தான் இருக்குது. ஸோ இங்கே 2 போடுறேன், 4 ஹைட்ரஜன் ஆயிடுச்சு. இங்கே ஒரு 4 ஹைட்ரஜன், மொத்தம் 8 ஹைட்ரஜன் ஆயிடுச்சு. ஈக்குவேஷன் பேலன்ஸ் ஆயிடுச்சு. ஸோ ரிவர்ஸில் போய் பேலன்ஸ் பண்ணுறோம். காரணம் இங்கே 4 எலக்ட்ரான் தேவைப்படுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு. இப்போ இங்கே 2 வினை நடக்குது. நேர்மின் முனையில் ஆக்சிஜனேற்றம், எதிர்மின் முனையில் ஒடுக்கம். எப்போவுமே நம்ம ஒட்டு மொத்த வினையை எழுதுவோம். அப்போ இந்த 2 சமன்பாடுகளையும் நம்ம கூட்டிடணும். காமனாக இருக்கிறத நம்ம என்ன பண்ணிடலாம், ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிடலாம். இப்போது இந்த பக்கமும் 4 OH- இருக்கா, இதை அடிச்சிடுறேன். இந்த பக்கம் 4 OH- இருக்குது, இதையும் கேன்சல் பண்ணிடுறேன். அதே மாதிரி இந்த இடத்துல 4 எலக்ட்ரான் இருக்குது, இங்கே 4 எலக்ட்ரான் இருக்குது, இதையும் நான் கேன்சல் பண்ணிடுறேன். இப்போ H2O பார்த்தீங்கன்னா இங்கே 4 இருக்குது, இங்கே 2 இருக்குது. ஸோ இதை எந்த பக்கம் அதிகமாக இருக்கோ அங்கே அடிச்சிடுறோம். ஸோ இங்கே 2 இருக்குது, இங்கே 4 இருக்குது. அப்போ 4ல் 2 போச்சுன்னா மிச்சம் 2. இப்போ ஒட்டு மொத்த வினையோட சமன்பாட்டை நம்ம எழுதலாம். ஸோ எப்படி எழுதுறது? 2 ஹைட்ரஜன், 2 ஹைட்ரஜன், ரைட்டா? கேஸ் ப்ளஸ் O2, கரெக்டா? O2 case சேர்ந்து எத்தனை H2O? 2 H2O.
பாருங்க, டோட்டல் பண்ணிட்டோம். பட் இப்பயுமே ஈக்குவேஷன் பேலன்ஸ்டாக தான் இருக்கணும். 2 O இருக்குது, 4 H இருக்குது, கரெக்டாக இருக்குது. இந்த ஒட்டுமொத்த வினை என்ன சொல்லுது? நேர்மின்முனையில் ஏதோ ஒரு வினை நடந்திருக்கு, எதிர்மின்முனையில் ஏதோ ஒரு வினை நடந்திருக்கு. ஆனாலும் ஒட்டுமொத்தமாக நீங்கள் பார்க்குறப்ப ஹைட்ரஜனும் ஆக்சிஜனும் வினை புரிஞ்சு H2Oவை கொடுத்துருக்குன்னு தான் அர்த்தம். அதுதான் ஒட்டுமொத்த வினை சொல்லுது. இந்த கடைசி ஈக்குவேஷனை பாருங்களேன். ஹைட்ரஜனோட எரிதல் வினை, எப்போவுமே ஒருத்தர் கூட ஆக்சிஜன் வினை புரியுது அப்படின்னா அது எரிதல் வினைன்னு சொல்லுவோம். இது கூட பார்த்தீங்கன்னா ஹைட்ரஜனோட எரிதல் வினை தான். ஆனால் என்ன விஷயம், இங்கே நம்ம ஹைட்ரஜன் ப்ளஸ் ஆக்சிஜன்னு சமன்பாட்டில் எழுதினாலும் இந்த ஹைட்ரஜன் ஆக்சிஜன் எரிபொருள் மின்கலத்தில் இவங்க நேரடியாக வினை புரியல. பாருங்க, நேரடியாக வினை புரியலை. அதுதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இந்த வினைகள் தனித்தனியாக நடக்குது. ஸோ இதுதான் ஹைட்ரஜன் ஆக்சிஜன் எரிபொருள் மின்கலம். உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். Thank you.